அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala anpullankal சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, Tamil இல் இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட 20 முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. கொடுக்கப்பட்டுள்ள 4 ஆப்ஷனில் பிறவினை தொடர் எது அப்படின்னா பி ஆப்ஷன் பாத்திமா Tamil கற்பித்தாள். அதாவது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலினுடைய பயன் அவருக்கே கிடைத்தது அப்படின்னா அது தன்வினை. அந்த செயலினுடைய பயன் பிறருக்கு கிடைத்தது அப்படின்னா அது பிறவினை. அப்போ பாத்திமா Tamil கற்றாள் அப்படின்னா அது தன்வினை, ஏன்னா அதற்கான பயன் அவருக்கே கிடைக்கும். ஆனால் பாத்திமா Tamil கற்பித்தாள் அப்படின்னா பாத்திமா Tamil கற்பிக்கிறாங்க, அதனால் மற்றவர்கள் பயனடைகின்றனர். அப்போ பாத்திமா Tamil கற்பித்தாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிறவினை தொடர். இரண்டாவது கேள்வி, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், எவ்வகை தொடர்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா டி ஆப்ஷன் செய்தி தொடர். மூன்றாவது கேள்வி, திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. இதற்கான பதில் என்ன அப்படின்னா சி ஆப்ஷன் 7. அதாவது திருக்குறளுக்கும் 7 என்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. நான்காவது கேள்வி, பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா டி ஆப்ஷன் உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்தி வாழக்கூடிய கல்வியை ஒருவர் பெறவில்லை என்றால் அவர் பல கற்றும் கல்லாதவராகவே கருதப்படுவார். ஐந்தாவது கேள்வி, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் அவர்கள்தான் திருக்குறளினுடைய அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். ஆறாவது கேள்வி, ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி என்ற நூலில் தான் ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் என்ற வரியானது இடம்பெற்றுள்ளது. ஏழாவது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பி ஆப்ஷன் சமண சமயம். அதாவது சிறுபஞ்ச மூலம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். இந்த காரியாசான் அவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்தவர்.
எட்டாவது கேள்வி, அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையைச் சார்ந்தன. இதற்கான பதில் என்ன அப்படின்னா பி ஆப்ஷன் மருதம். அதாவது அகநானூற்றில் இருக்கக்கூடிய பாடல்களில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்தும் எந்த திணையை சார்ந்தவை அப்படின்னா மருதத்திணையை சார்ந்தவை. ஒன்பதாவது கேள்வி, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சி ஆப்ஷன் நல்லந்துவனார். நல்லந்துவனார் அவர்கள்தான் கலித்தொகை நூலை தொகுத்தவர். பத்தாவது கேள்வி, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பி ஆப்ஷன் நற்றிணை. நற்றிணை என்ற நூலில் தான் முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர் என்ற பாடல் வரியானது இடம்பெற்றுள்ளது. 11வது கேள்வி, கொன்மு பொருள் கூறுக. கொன்மு என்ற வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னா மேகம் என்று பொருள். 12வது கேள்வி, நாட்டுப்புற பாடலின் வகைகள் எத்தனை? இதற்கான பதில் என்ன அப்படின்னா 7. அந்த 7 வகைகள் என்னென்ன அப்படின்னா 1 தாலாட்டு பாடல், 2 விளையாட்டு பாடல், 3 தொழில் பாடல், 4 சடங்கு பாடல், 5 கொண்டாட்ட பாடல், 6 வழிபாட்டு பாடல், 7 ஒப்பாரி பாடல். இந்த 7 தான் நாட்டுப்புற பாடலினுடைய வகைகள். 13வது கேள்வி, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் என்ற நூல்தான் உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டக்கூடிய காவியம். 14வது கேள்வி, சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஏ ஆப்ஷன் அனுமன். அனுமன் அவர்கள்தான் ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறார். 15வது கேள்வி, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று எது? கொடுக்கப்பட்டுள்ள 4 ஆப்ஷன்ல சிலப்பதிகாரத்திற்கு வழங்கப்படக்கூடிய சிறப்பு பெயர் எது அப்படின்னா சி ஆப்ஷன் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். 16வது கேள்வி, செயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சி ஆப்ஷன் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் அவர்கள்தான் ஜெயங்கொண்டாரினுடைய சமகால புலவர். 17வது கேள்வி, Tamil விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஏ ஆப்ஷன் 268. Tamil விடு தூதில் 268 கன்னிகள் உள்ளன. 18வது கேள்வி, திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. திருமலை முருகன் பள்ளு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பெரியவன் கவிராயர்.
19வது கேள்வி, நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா விருத்தப்பா. அதாவது ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்றுதான் நீலகேசி. இந்த நீலகேசி என்ற நூலானது விருத்தப்பா என்ற பாவகையால் எழுதப்பட்டது. 20வது கேள்வி, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சிந்துப்பா. முக்கூடற் பள்ளு என்ற நூலானது சிந்துப்பா என்ற பாவகையால் எழுதப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனலில் இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.